கர்நாடிக் மியூசிக் நடந்துட்டு இருக்கு கச்சேரி. இவாளுக்கு ஆடியன்ஸ் கிட்ட என்ன ஒன்றா, அவன் பாடினான்னா அந்த பாட பாடுறதுக்கு வெளியே போக முடியாது. ஒரு பையனை கூப்பிட்டுங்க, ஒரு லெட்டரில் எழுதி இதை கொண்டு அவங்க அவன் கச்சேரி பண்ணிட்டு இருக்கார், பாதி பாத்தி பாடுன்னு. இவன் இங்கேருந்து போய் இந்த பையன் கிடுகிடுன்னு போயிட்டு, பையன் தானே அவன் மாட்டை ஓடி போடுவான். போயிட்டு அவன் கொண்டு தேமோ மோடையில் வச்சுட்டு வந்துடுவான். உடனே மிருதங்காரன் பார்த்து அவர்கிட்ட கொடுப்பார். அவர் பார்ப்பார், சினிமா பாட்டுனா இது மனசில் நினச்சிட்டு சரி சரி பாடுவோம். வாவாத்தியார ஊட்டாண்ட வாவாத்தியார ஊட்டாண்ட நிவரங்காட்டி நான் விடுமாட்டேன். வாவாத்தியார ஊட்டாண்ட. பார்த்தா இது முடிஞ்சுதா? அப்ப இன்னொரு இடத்துல அங்க இது நடந்துட்டு இருக்கு, உபன்யாசம். பார்த்தா கதை பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, உபன்யாசம்.
அங்க குப்பை கொடுத்தோடனே அவர் பார்த்தார், ஓஹோ இது ஸ்லோகம் போலுக்குன்னு. அவர் பாடுறார், வாவாத்தியாரே ஊட்டாண்டே நிவராங்காட்டி நான் விடுமாட்டேன், ஜாம்பஜார் ஜக்கு சைதாப்பேட்டை சொக்குனுட்டாள். இந்துஸ்தானி மியூசிக் ஒரு என்ன விசேஷம்னா, லேஸ்ல இடத்துக்கு வர மாட்டாங்க. வாங்க உட்காந்தா வா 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 வாத்தியார ஆச்சார ஊடாட ஏ வாத்தியார ஊடாட வாத்தியார ஊட்டாண்ட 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 ஏ ஏ. ஒரு இடத்துல வெஸ்டர்ன் மியூசிக் எங்க வாத்தியாரே ஊட்டாண்ட நீ வராங்காட்டு நான் விட மாட்டேன்.
சார் எப்படி எனக்கு ஒண்ணும் புரியல.